ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாட்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நான் என்னதான் பிரயாசப்பட்டாலும் என் காரியம் அனைத்தும் கைகூடி வரவில்லையே என்று சொல்லி நீ யோசிக்கிறாயா? நான் எவ்வளவு ஜெபிக்கிறேன், எவ்வளவு நான் பிரயாசப்படுகிறேன், எவ்வளவு உபவாசிக்கிறேன், என் பிள்ளைகளுக்காக நான் திறப்பில் நிற்கிறேனே, ஆனா என் பிள்ளைகளுடைய காரியம் கைகூடி வரவில்லையே, திருமண காரியம் கைகூடி வரவில்லையே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு வேலை கிடைக்கவில்லையே, ஏன் ஆண்டவரே எனக்கு எல்லா ஆண்டவரே கை கட்டினது வாய்க்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில உன் காரியங்கள் அனைத்தையும் கைகூடி வர பண்ண போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எஸ்றா 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் நடுப்பகுதி. அவர்களுடைய காரியம் கைகூடி வந்தது. இந்த நாட்களை பார்க்கிறோம், அவர்களுடைய காரியம் கைகூடி வந்தது என்று சொல்லி. இன்றைக்கு உன்னுடைய காரியத்தை தேவன் கைகூடி வர பண்ணும்படியான காரியத்தை இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். இந்த நாளில் எந்தெந்த காரியங்களெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில தடைப்பட்டதாய் காணப்படுகிறதோ இன்றைக்கு அந்த காரியம் கைகூடி வந்தது. இந்த நாளில் அந்த காரியத்திலே நீ தேவனுடைய மகிமையை காணப்போகிறாய். அந்த தடைகள் அனைத்தையும் தேவன் தகர்த்து போட்டு இந்த நாட்கள் அவர் உனக்கு முன்பாக நடந்து சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்தி உன் காரியத்தை அவர் அப்படியே கைகூடி வர பண்ண போகிறார். நீ ஏன் பயப்படுற? நீ ஏன் கலங்குற? இந்த நாட்களை நீ அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவன் பதிலை கொடுக்கும்படியாக உன் காரியத்தை கைகூடி வர பண்ணும்படியான காரியத்தை செயல்படுத்த போகிறார். ஆண்டவரே, கோர்ட்டு காரியம் அப்படியே கிடக்குதப்பா, அந்த காரியம் இன்னும் கைகூடி வரவில்லையே, இந்த நாட்கள் என் குடும்பத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை நிமித்தம் நான் சிக்கி தவிக்கிறேனே, இந்த பணம் வந்து அதை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், ஆனா அந்த பணம் வரவே இல்லையே, அந்த காரியம் எனக்கு வாய்க்கவே இல்லையே, அந்த மனிதர்கள் எனக்கு பணத்தை தரமாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி கலங்கி தவிக்கீங்களா? இன்றைக்கு உன்னுடைய காரியம் கைகூடி வரப்போகிறது. உன் பிள்ளையுடைய வேலை காரியம் கைகூடி வர பண்ண போகிறார். இந்த நாளில் நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அந்த காரியத்தை தேவன் கைகூடி வர பண்ணி இந்த நாளில் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். அந்த காரியம் கைகூடி வந்தது என்று சொல்லி இங்க பார்க்கிறோம். வந்துட்டு இன்னைக்கு விசுவாசத்தோடு ஆண்டவரே என் காரியத்தை கைகூடி வர பண்ணிட்டீங்கப்பா, உமக்கு நன்றின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. இன்றைக்கு சாயங்காலத்துக்குள்ள கர்த்தர் அந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். உன் பலவீனங்கள் மாறப்போகிறது. இந்த நாட்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட போகிறது. எந்த பிள்ளைக்காய் அழுது கொண்டு இருந்தாயோ அந்த பிள்ளையிடமிருந்து நல்ல செய்திகளை நீ கேட்க போகிறாய். கலங்காதீங்க, கண்களை மூடி செபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, என்ன காரியத்தில் ஆண்டவரே காரியங்கள் கைகூடி வர வேண்டும் என்று சொல்லி கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருந்தாங்களோ அந்த காரியங்களை அனைத்தையும் நீ கைகூடி வந்தது என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த நாட்கள்ல தகப்பனை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, அப்பா அப்பா உயரமான ஸ்தலத்துல உன்னை நடக்க பண்ணினார் என்று சொன்ன வார்த்தையின்படி உயரமான ஸ்தலத்துல இவர்களை தூக்கி எடுத்து நிறுத்தப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.